பிரித்திகா பயலுகடை, கருத்த மச்சான் பயலுகடை. அதே தானே? ஓகே. என்ன பிள்ளைங்க? பெண்கள் வலிமை. கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான், ஏ மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். நினப்பிருக்கா நினப்பிருக்கா உனக்கு மச்சான், நான் நெடுநாளா காத்திருக்கேன் கருத்த மச்சான். கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். நினப்பிருக்கா நினப்பிருக்கா உனக்கு மச்சான், நான் நெடுநாளா காத்திருக்கேன் கருத்த மச்சான். நீ கொடுத்த ஒலத்து முத்தம் நித்தமும் என்ன இழுக்குதையா, நீ இல்லாத வாழ்க்கைய நான் இல்லே நினைக்கிறேன். கருத்த மச்சான் கருத்த மச்சான்,
கருத்த மச்சான்,
என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான்.
கருத்த மச்சான்,
நீ கொடுத்த ஒத்தருவாய பத்திரமாக வச்சிருக்கேன்.
பத்திரமாக வச்சிருக்கேன், பத்திரமாக வச்சிருக்கேன்.
தந்தானா தந்தனா தந்தானா, நீ இல்லாத வாழ்க்கைய நான் இல்லை
ஏ தந்தன தான தானா, தந்தன தான தானா.
ஆசையுள்ள மாமா நம்ம சேர்ந்து வாழலாமா, ஆதரவா பேசி ஒரு வார்த்தை சொல்லு மாமா. ஆசையுள்ள மாமா நம்ம சேர்ந்து வாழலாமா. கருத்த மச்சான் கருத்த மச்சான்,
கருத்த மச்சான்,
என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த.
கருத்த மச்சான்.
வெள்ளி முளைச்சிருச்சு விடிய கோழி கூவிருச்சு,
ஏ தந்தன தான தானா, தந்தன தான தானா.
அள்ளி மலர்த்திருச்சு அரளி
ஏ தந்தன தான தானா, தந்தன தான தானா,
வெள்ளி முளைச்சிருச்சு விடிய கோழி கூவிருச்சு,
தந்தன தான தானா.
அள்ளி மலர்த்திருச்சு அரளி முட்டும் புத்திருச்சு.
ஏ தந்தன தான தந்தானா, தந்தன தான தந்தானா.
ஓ மடியில் சாய ஏ ஒருத்திக்கிட்டாச, உன்னை விட்டா வேறு வேற யாரு இருக்கா பேச. ஓ மடியில் சாய ஏ ஒத்திக்கித்தான் ஆசை. கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான் என் மனசுக்குள்ள இருக்கிறீங்க.
கருத்த மச்சான்
நினப்பிருக்கா நினப்பிருக்கா உனக்கு மச்சான், வெகு நாளா காத்திருக்கேன்.
நினப்பு இருக்கா? நினப்பு இருக்கா?
ஏ தந்தன தானா தந்தன தானா, ஏ தந்தன தானா தந்தன தானா தந்தன தானா, ஏ தந்தன தானா தந்தன தானா தந்தன தானா. அப்பெல்லாம் கருத்த மச்சான் மனசுக்குள்ள நினைச்சிருக்கேன், எப்ப வருவாரு எப்ப வருவாருன்னு. இன்னும் வந்த படகனா நான் வந்துட்டேன். இந்த ஊர்ல உங்களுக்கு அழகான ஒரு பெண்ணு பார்த்து, யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகலையோ, வயசு பையங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா எப்படி ஆகும்? இப்படி ஒரு மண்டையை வச்சிருந்தா உனக்கு எங்கிட்ட ஆகும்? அதனால கூடிய சீக்கிரத்துல உனக்கு ஒரு பொண்ணு பார்த்துருக்கேன். இன்னைக்கு உனக்கு இந்த ஊர்ல கல்யாணம் பண்ணி நான் வைக்கிறேன், சரியா? இப்ப பொண்ணை பார்க்குற இந்த காலையில அதோடு நீ கல்யாண வாழ்க்கையை க்ளோஸ் பண்ற. ஓகே? பிரித்தியா பயலுகடா.
அண்ணன் நட நடப்ப அச்சு பெட்டம் போல் இருப்பேன், சின்ன நட நடப்பேன், அழகு பெண்டுகளா சீமை போல நான் இருப்பேன்.
ராசா வருவாருன்னு ரோசாப்பூ வாங்கி வச்சேன்.
ஏ ராசாவாரு மகனு ரோசாப்பு வாங்கி வச்சேன்.
ராசா
ஏ ராசா,
ராசா வருவாருன்னு ரோசாப்பூ வாங்கி வச்சேன், ரோசாப்பூ வாங்கி வச்சேன், ரோசாப்பூ வாடிருச்சே அழகு பொண்டுகளா ராசா வர காணல. ஐத்த வருவாருன்னு அகலமாக படுத்திருந்தேன்,
ஏ ஐத்தாவாரு மகனு அகலமாக படுத்திருந்தேன்.
அகலமாக படுத்திருந்தேன். ஆடு மிதிச்சிருச்சே இந்த ஐத்தத்தில், ஆடு மிதிச்சிருச்சே. அண்ணன் நட நடப்பேன்.
என்னம்மா உதறி விட்டியடி என்னடி?
தலைக்கு ஊத்திருக்கேன்டா.
சின்னம்மா
ஏலே, ஒரு விஷயம் என்ன தெரியுமா? தண்ணியிலே அப்படி சொல்லுங்க.
இல்ல ஒரே ஒரு தடவை.
வயசுக்கு வந்துருது என்னன்ற விளக்கத்தை மட்டும் நான் சொல்லிக்கிறேன்.
சரி சொல்லுங்க.
உங்களுக்கு வீடு எங்க தலைவரே?
நமக்கா? நமக்கு மதுரை.
மதுரையில் இருக்கீங்க.
உங்கள் வீட்டில் நிலம் வச்சு கட்டிருக்கீங்களா?
அதாவது ஆமாம், அதை சொல்ல மறந்துட்டால. சொந்த ஊர் வந்து நம்ம காவனூர், இருக்கிறது மதுரையில் செட்டில் ஆகிட்டேன்.
ஆமாம். அதனால வந்து நாடகத்துக்கு போக வர பக்கம்ன்றனால அங்கே போயிருக்கீங்க.
ஆமாம்,
அதாவது இந்த நிலம் வச்சுக்கிட்டு இருக்கீங்களா உங்கள் வீட்டில்?
நிலம் வைக்காம எப்படி கட்டுவாங்க?
அதைத்தான் கேட்குறேங்க.
போட்டோன்னா அவன் முட்டை தெரிச்சு போவாமா.
இல்லை வாத்தியாரே, தெரியாதது கேட்டுக்கு தெரிஞ்சுக்கலாம்ல.
சரி, நிலம் வச்சு தான் கட்டிடுவோம்.
நீங்கள் படுத்தீங்கன்னா நிலம் தெரியுமா?
தெரியும்.
அடுத்த மாதம் 7ஆம் தேதி நான் வயசுக்கு வருவேன்.
சரி,
அப்போ வந்து நான் வயசுக்கு வந்தோடனே ஒரு போட்டை பிடிச்சி ஒரு பிரேம் போட்டு தர்றேன்.
அது என்ன மஸ்து, என்ன மஸ்துக்கு நான் பார்க்க உன் முகரையை பார்க்கவே பிடிக்கல.
அதை கொண்டு போய் கட்டி நிலையில கட்டி தொங்க விடுங்க. நாடகத்துக்கு வரும்போது அதில் முழிச்சிட்டு வாங்க.
உன் வயசுக்கு வந்தவங்க கேட்டாங்களா? உன்னை பார்க்கறதே பெரிய கொடுமையா இருக்கு, இதுல வயசுக்கு வந்ததை வேற கேட்டுக்கிறேன்.
ஆமாம். ஏ இரு இருடி. ஏ ஏய் கொடுமை இருடி.
ஏ சே வாய முத.
நீ எல்லாம் காத்துக்கும் தாங்க மாட்டே, வெயிலுக்கும் தாங்க மாட்டே. நீ ஒரு ஆளுண்டு.
உண்மையா இல்லையா?
நீ செவப்பா இருக்கம்னு ரொம்ப ஆளுக்கு முன்னாடி அழட்டிக்கிறாத. நான் ஒரு விஷயம் கேட்டு சொல்லு பொறு, இதை மட்டும் கேட்டுக்க.
இங்க பாரு, உண்மையா சொல்ல. சரி சொல்லு. சரி கேட்குறேன்னு சொல்லு.
ஐயா, நீ செவத்த புள்ள, உனக்கு இடுப்புல ஒரு மச்சம் விழுந்துச்சுன்னா பார்த்தோன்னே ஆஹா சூப்பர் மச்சம்டா அவளுக்குண்டுவேன். அதே வெள்ளை செவத்த உடம்புல வெள்ளை விழுந்துருச்சுன்னு என்ன சொல்லுவேன்? சீக்குன்றுவாங்க. அதனால சிகப்பு கருப்பை பத்தி கேவலமா பேசுன கைதட்டி அன்பு உள்ளத்துக்கு நன்றி.
ஏன் அது ஓ உடம்புல விழுந்தா? அதான் ஓ உடம்புல விழுந்தா அது என்னவா?
அதுதான் உண்மை. நமக்கு கருப்புக்கு 4 ஆள் இருக்கும் இல்லையா?
நான் வந்து கருப்பு தான் அப்படின்னு சொல்லி நான் வந்து இதான் இலக்காரமா பேசல, சரியா?
நீ என்னைய சொன்னே பொம்பளை ஆசையை வெட்டு போக முடியற என்ன எனக்கு கூட்டிட்டு வாடி.
உடைய கரிய போற டான்ஸ் மாற மணி காலை சிச்சி முதல்ல பொம்பளை பிள்ளை காலத்துக்காரி முத
15 நாள்ல புள்ள பக்கறண்டி, 15 நாள்ல புள்ள பக்கறண்டி, உன்னால முடியாதுடி.
15 நாள்ல பிள்ளை பக்கறியா?
ஆமா, இது 8.5 மாசம்.
உண்மையிலேவா? 8. ஓ அந்த 15 நாள் கணக்கா? இப்படி ஒரு அறிவாளி நான் எங்கேயுமே பார்த்ததே.
மகர் அதை பாரு கூட தெரியலையா உனக்கு?
இன்னைக்கு என்ன கிழமை? ஓ வாய் பேச நான் இங்க கேட்க வரல, சரியா? சட்டை சோட இங்க அடிச்சுக்கோ. இங்க எதுக்கு வந்த?
உன்னை நீ தான் கூப்பிட்ட நீ வெள்ளிக்கிழமை.
இன்னைக்கு என்ன கிழமை? அப்பா உன்ட்ட வந்தாரா?
ஆமாம், என்னையத்தான் வச்சிருக்காரு.
என்ன சொன்னாரு? உன்னைய வச்சிருக்காருல்ல, உன்னைய வச்சுட்டு அதான் அந்த மனுஷன் போய் சேராம இன்னும் இருக்கியான். அவளை நான் என்ன கேட்கறேன்,
ஏன் நீ என்ன உனிய வச்சுக்கிறேன்னு கோவப்படுறியா?
என்னைய வச்சிருக்கவே வேணாம். அப்படி அந்த கடத்துக்கே அந்த இடத்துக்கே போல வச்சது வரையும் போதும், நான் வாங்கின வரையும் போதும்.
சரி,
அதனால எந்த வயசுக்கு நான் போக வரல, போதும். அதனால என்ன சொல்ல வரேன் தெரியுமா? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை காட்டுக்கோடும் கண்டுக்கணுமா காவல் பார்க்கணும் அப்படின்னு இருக்கேன்.
எதுக்கு நீ கூப்பிட்ட? ஏய், என்னை எதுக்கு நீ காட்டு கூப்பிடுற? எதுக்கு நீ கூப்பிட்ட நீ?
நான் ஒருத்தரை காதலிச்சேன்,
நீயா?
அவன் இப்போ இல்லை.
செத்திருப்பேன்,
ஏன் இப்படி கரெக்டாக சொல்ற?
எனக்கு தெரியும். உன்னைய காதலிச்சு உன் உயிரோட எங்க இருக்கான்? செத்திருப்பேன், எனக்கு தெரியும்.
ஐயோ அந்த வார்த்தையை சொல்லாத.
ஐயையோ, சரி விடு.
நான் இந்த வார்த்தையை மட்டும் சொல்லாத.
ஏன்
காதலிச்சு செத்துட்டான்னு மட்டும் சொல்லாத.
ஆசை என்றால் மனம்.
அடியில தொங்குது உன் கணம் பாக்கெட் பாக்கெட்டா.
ஏய்
ஏய் சே ஆய முடு. மொத நீ வெள்ளிக்கிழமை காட்டுக்கு போகணும், கண்ணு கருத்துமா காவல் பார்க்கணும், சரியா?
சரி, காவல் யார் பார்க்க போறது?
மொதல் அந்த விஷயத்தை மட்டும் மனசுக்குள்ள வச்சுக்கணும். காவல் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்க போறோம்.
ஏய், நான் காவலுக்கு நான் வேலைக்கு வந்திருக்கேன். நீ என்ன என்னைய போய் காவலுக்கு கூப்பிடுற?
எதுக்கு வந்த? என்ன மசத்துக்கு இங்க வந்த?
இங்க யாரோ வள்ளியம்மா இருக்காங்களா, அவங்களுக்கு துணைக்கு வந்திருக்கேன் நான். நான்லாம்
அப்பா அம்மா கூப்பிட்டு நீங்க வேலை பார்க்கணும் அப்படி விஷயத்த சொல்லிட்டு போயிருக்காரு.
அம்மாவை கூப்பிட்டு நீ வேலையை பாரு, நாங்களாம் வேலை பார்க்க முடியாது.
நான் வைக்கிறதா இங்க சட்டம், சரியா? அம்மா கூப்பிடுறேன், முதல்ல ஆசீர்வாதத்தோட.
நான் சும்மா ஏய் நான் எடுபிடிக்க வந்திருக்கேன்.
ஏ சரி வேலை முடி முத. ஆமா ஏ போட்டேன் கொம்மால.
ஏய், அடிச்சு பிச்சு எரிஞ்சிருவேம்மா.
இங்க பாரு, திரும்பி ஆரம்பத்துல இருந்து ஒரு ஆங்கா போயிட்டு இருக்கு, பத்திரமா வச்சுக்கோ.
உள்ள இருக்க குண்டுக்கல் எடுத்து எரிஞ்சு விடுவேன், தெரிஞ்சுக்க.
இசை கலைஞர்கள்லாம், என் இசை சக்கரவர்த்திகளாம், நீங்க இல்லாம நான் என்னைக்கு ஒரு பொழுது நான் இருந்தது. உங்களை விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கூட என்னால் பிரிச்சு இருக்கவே முடியாது. அதனால வாங்க. என் லவ்வர் இல்லாம கூட இருந்துருவேன், நீங்க இல்லாம இருக்க மாட்டேன். கம்ப்ளீட்லி டெஃபினெட்லி.
ஆமா,
இந்த மாடு செனைக்கு கத்துதுன்னு நினைக்கிறேன், காயடிச்சு விட்டுருவேன்.
மாடு செனக்கு தெரியுதுமா? ஆமா. பொங்கலை பொங்கலை வச்சு மஞ்சளை மஞ்சளை எடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி.
புஞ்சையும் நஞ்சையும் இந்த பூமியை சாமியும் நம் கட்சி நம் கட்சி நம் கட்சி. பூ பூக்கும்
பூக்கும் மாசம் தை மாசம்
ஊரெங்கும் வீசும் பூவாசம். சின்ன கிளிகள் பறந்து ஆட, வண்ண கவிகள் குயில பாட. சின்ன கிளிகள் பறந்து ஆட, வண்ண கவிகள் குயில பாட. புது ராகம் புது தாளம் வந்து சேரும் நேரம் இந்நேரம்.
பூ பூக்கும் மாசம் தை மாசம், பூவெங்கும் வீசும் பூவாசம்.
வாய்க்காலையோ வயல் காட்டையோ படைத்தார் எனக்கென கிராம தேவதை. தெம்மாங்கையோ
இந்த தெருக்கூத்தையோ
படைத்தான் அதில் ஒரு வாழும் நாள் வரை. குழந்தைகள் கூட
குமரியும் மாட
பஞ்சபாரதம் தேடுதோ.
மரண பாரதம் பாடுதோ.
பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம். நான் தூங்கியே
நானானது
அது ஏன் எனக்கு ஒரு மோகம் வந்தது?
இப்படி நூறானது.
அது ஏன் எனக்கு ஒரு தாகம் வந்தது? கனவுகள் கோடி நினைவுகள் தேடி மன்னன் யாரென தேடுதோ, உன்னை சேரவே கூடுதோ. பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம். சின்ன கிளிகள் பறந்து ஆட, வண்ண கவிகள் குயில பாட. சின்ன கிளிகள் பறந்து ஆட, வண்ண கவிகள் குயில பாட.
ஆட பாட
பொது ராகம் பொது தாளம் வந்து சேரும் நேரம் இந்நேரம்.
பூ பூக்கும் மாசம் தை மாசம்,
ஊரெங்கும் வீசும் வாசம் பொங்கலை பொங்கலை வச்சு மஞ்சள மஞ்சளை எடு தங்கச்சி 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 புஞ்சையும் நஞ்சையும் இந்த பூமியும் சாமியும் இனி நம் கட்சி நம் கட்சி நம் கட்சி. ஏய்
அம்மா
ஏய் எதுக்குடி இப்போ ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்க? இதே மாதிரி புதுசாக ஒரு வணக்கம் சொல்றாரு.
அம்மா வணக்கம்.
என்னவா வர வர உனக்கு குறும்பு ஜாஸ்தி ஆயிருச்சு.
வணக்கம்மா.
வணக்கம் வணக்கம். இருடி, அவ வணக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கா பாவம்.
பாட்டு பூச்சி ஏறி என்ன என்ன வேணா பறி கொடுத்த வேணா எவனா பறி கொடுத்த போய்கிட்டு இருக்கா?
ஆஹா,
நான் பறி கொடுத்து சொன்னா கூட்டு வந்து
ஏய் நல்லா ஓங்க, வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு, அப்படி சொல்லு.
ஏய் நீ பாருங்க,
அம்மா
இப்ப சொல்லிக்கிட்டு எனக்கு எப்படி சொல்லிக்கிட்டு இருக்கா?
வெறி பிடிச்ச முண்டை.
இங்க வா இங்க வா. உங்க அண்ணன் ரவிதரன் எங்க போயிருக்கிறாரு? உன் பேர் என்ன?
மங்களம்.
வணக்கம்.
ஆ மங்களம்.
மங்களம்.
உன் பேர் மங்களம்.
மங்களம். ஆமா.
எடுத்தோன்னு மங்களம் வர்றியே, எப்படி போயிடலாமா? இப்போ விடிய காலையில தான் பாடணும்.
மங்களம் யாராருக்கு பாடணும் பாடிடுவேன்.
மங்கள பாடிட்டு வந்து
மங்களம் பாடியிருக்க. எந்த குடும்பத்தில் மங்களம் பாடின?
அம்மா
எந்த குடும்பத்தில் மங்களம் பாடின?
நிறையா பாடியிருக்கேன்.
நிறைய பாடியிருக்கியா?
அந்த வீடு பொங்கு தடஞ்சு.
நீ நல்லா பாடுவேன்னு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ஆமாம்மா, கண்டிப்பா பாடுறேம்மா.
எனக்காக ஒரு பாட்டு பாடு.
ஐயோ ஐயோ ஐயோ,
ஏ நீ ஏன்டி எமன் ஏ அவ எமன் பொண்டாட்டிய கூப்பிடுறா.
ஆமா.
அத்தரும் சம்மாதம் அள்ளியே போசிடுவேன் அங்கம்மா நக்கவில்லையே.
நீ போய் நல்லா நக்கிட்டு வா.
அறுவடை 3 தோசை திண்ட முருகா.
யாரு பாடாத பாட்டு?
என்னைக்கு நான் முறியும் தோசை தின்னாரு நீ போய் பார்த்த?
ஏ போடி லூசு முட்டாங்கிட்டு என்ன பாடுற?
ஏன்டா கிறுக்கு முண்டை பையன், ஒழுங்கா பாடுறா.
பாடுற பாடுற ஈயத்தை காய்ச்சி ஒன்னதுல ஊத்திக்க.
ஈயத்தை காய்ச்சி இதுல ஊத்தி விட்டுருவேன். ஒழுங்கா ஏற்கனவே உனக்கு காய்ச்சற மணிதான் இருக்கு, அதுல பாடு
யாரு பாடாத பாட்டு? யார்? இங்க வா நீ. அங்க அங்க எங்க போற? இங்க வா.
பாடு.
பாடுறேன், நீ தான் டைரக்ஷன் பண்ணணும்.
ஓகேடா, ஓகேடி.
ஆ
டியா டை. 4 பேர் வர பத்தாது, 50 பேர் வாங்க, அதுல வந்து போங்க. கரெக்டா?
அப்படி லூசு சிரிக்கி பாட்டுக்கு விளக்கத்தை கேளு. வாத்தியார பிடிக்க.
ஒருவனுக்கு ஒருத்தி என்று உள்மூச்சை உள்ளடக்கி அறம் எனப்பட்டதே இல் வாழ்க்கை என்னும் திருக்குறளை மறவாதே, திசை தவறி போகாதே. வாழ்க்கை என்னும் ஓடும் வழங்குகின்ற பாடம் மானிடரும் மனதினிலே மறைக்க ஒன்னா வேணும். வாழ்க்கை என்னும் ஓடும்.
ஜாமான காணோம் அதுல கொடுமா.
அப்படி லூசு சிரிக்கி
ஏய் நீ நல்லா தான் உன்னை யாருக்கு எடுத்து வச்சது?
கெடுத்துருக்காங்க, கெடுத்துட்டாங்க.
இல்லை யார் உன்னை கெடுத்தது?
என்ன நீங்க எல்லாம் புழுத்துணியா இருக்கும்.
ஏய் யார் இவளை கெடுத்தது?
தெரியல, நான் தூங்கிட்டேன்.
நாமெல்லாம் எங்க வந்திருக்கிறோம்?
நம்மெல்லாம் காட்டுக்கு வந்திருக்கோம் திணைக்காவல் செய்யறது.
எனக்கு தெரியும். நீ அவ பக்கத்துல தான் இருந்தேன்னு எனக்கு தெரியும்.
ஹாப்பியா இருக்கேன்.
அப்படியா? இருக்கட்டும். நம்மளாம் எங்க வந்திருக்கோம்?
பிரேக்கப் ஆயிடுச்சு.
ஏ கேட்கல செவிட்டுகளா?
நம்மெல்லாம் திணைக்காவல்
சொல்லுடி வெங்காயம்.
எங்க இங்க பாரு, பேசிக்கிட்டே நந்தவனத்துக்கு வந்து.
திணைக்கால். ஆமாம்மா, இதுதான் நம்முடைய சொந்தவனம்.
ஏ இங்க பாருங்க மாங்காய் மரம், அங்க பாரு மஞ்சனத்தி மரம், இங்க பாரு மலை.
இந்த மாதிரி மாங்காய். ஆஹா, ஆ மலை மலை ரெண்டு முளை.
என்ன ஏன்னுக்கிட்டே இருக்கிற? அப்பா 2 வீடு கட்டி வச்சிருக்கிறாரு.
ஆமாம்.
குஞ்சரத்து மரம் சொல்லல.
ஏ அப்படி ஒரு மரமே கிடையாது, நீ வேற. அதனால இந்த இடத்தை வர்ணிக்க வேண்டும் என்று சொன்னால் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கக்கூடிய இந்த குறிஞ்சி பூ இல்லையா, அந்த குறிஞ்சி பூவை எம்பெருமான முருகனுக்கு வைத்து அவரை வணங்க வேண்டும் என்று சொன்னால், குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே, குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே, குரு குருன்னு பட்டுருட்டு பறக்குதடி தன்னாலே, போடு தான தானா ஒரு தந்தன தானா,
ஆ ஆ ஓ ஓ
தீனா தானத்தீனா ஏ தந்தனத்தீனா
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து
குலுங்குதடி தன்னால
வெளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே, அங்கே விலங்கு
முழங்குதடி மலையிலே
முழங்குதடி மலையிலே, பால் மணக்குது பழ மணக்குது பறவை கூடு வனத்திலே, தேன் இருக்குது திணை இருக்குது,
பால் மணக்குது பழமணக்குது பறவை கூடு மினத்திலே இருக்குது திணை இருக்குது தேங்கு கூடு நிலத்திலே குறிஞ்சியிலே
பூ மலர்ந்து குழங்குதடி.
ஏ தானத்தீனா ஏ தந்தனத்தீனா ஏ தானத்தீனா கொடு தந்தனத்தீனா.
மயில் இருக்குது குயில் இருக்குது வள்ளி மலை நிலத்திலே, வேல் இருக்குது விளை இருக்குது வஞ்சியரின் முகத்திலே,
ஏ அம்மா ஏ அம்மா ஏ அம்மா ஏ அம்மா
மயில் இருக்குது குயில் இருக்குது வள்ளி மலை நிலத்திலே, வேல் இருக்குது விளை இருக்குது வஞ்சியரின்
வஞ்சிகரி முகத்திலே
மாலை பவள மாலை மூன்று கால உணர்ந்து செல்லும் இருக்குது மனதிலே, முத்து மாலை
பவளமான முழங்குதடி முகத்திலே
மூன்று கால உணர்ந்து செல்லும் இருக்குது மனதிலே,
ஏ குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னால.
போடு தான தானா ஒரு தந்தன தானா தான தானா ஒரு தந்தன தானா.
ஏ தானத்தீனா ஏ தந்தனத்தீனா தானத்தீனா தந்தனத்தீனா.
அதை காணனா போய் எங்கேயாவது புகார் கொடு. பொம்பளை வந்து சேர்ந்துருக்கீங்க பாரு.
ஆமா ஆமாம்மா.
பறவையில வந்தவனமாக இருக்கிறது. பறவையை ஒரே விரட்டு ஓவோட விரட்டிடுவோமா? விரட்டிடலாமா?
ஏமா விரட்டுறது ஏண்டி?
என்னடி?
நம்மளும் எவ்வளவோ பேரை பார்த்துருக்கோம்ல.
ஆமா,
இந்தம்மா வந்த உடனே பறவை வந்துருச்சுன்றது என்ன காரணம்?
பறவை வந்துச்சுன்னா பறவை வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. இப்போ உனக்கு என்ன பிரச்சனை?
பறவை எப்படி வந்துச்சு? ரெக்கையோட வந்துச்சா, ரெக்கை இல்லாம வந்துச்சா?
அதை நீ உத்துக்கிட்டு பாரு, அதை தூக்கி பிடிச்சி பாரு.
ஏய், கேட்கறதுக்கு மட்டும் ஒழுக்கமா பதில் சொல்லு, சும்மா வெத்தரட்ட ஆட்டக்கூடாது.
ஏய் இங்காரு, ஒழுக்கமா நீ பேசும்போது ஒரு மாப்பிள்ளை பார்த்துருக்கேன் தெரியுமா உனக்கு?
என்ன மாதிரி சொன்னா பாவாடை கழட்டி மூஞ்சில எழுந்திட்டு போயிருவேன் நான்.
அவன் உயிரோடு இருக்கானா என்னன்னு தெரியல. சரி கொஞ்சம் சீக்கிரம்.
யாரு நீ?
வெக்கம் வருதா? தலையை குனியறீங்களா?
ஐயோ,
வெக்கப்படாதீங்க.
ஆமா
வேணாம், அந்த பல்ல காட்டுங்க.
ஆமா. ஏன் தலையை கீழே போட்டீங்க?
அத்தான் என்னத்தான் குனியாதீங்க அத்தான். உங்க பெண்ணை ஒரு நிமிடம் நிமித்து பாருங்கள் அத்தான்.
அத்தான் ஐயோ வலிக்குதே.
உங்கள் வீட்டு இளவரசி இதோ இந்த வருகிறார். நீங்கள் காலையில் இந்த மேடையில் கல்யாணம் முடித்து வைக்க வேண்டும்.
ஆமா
அதோட உன் க்ளோஸ், உன் சாப்டர் க்ளோஸ்.
வள்ளியம்மா, நீங்க இங்க ஒரு ஆட்டம் ஆடுங்களேன்.
பறவையெல்லாம் வந்தனமாக இருக்கிறது. யாரு கேட்கற? நீயா ஏன் கேட்கற? விடு.
யாரு?
ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, இங்க வாங்க. என்ன பறவை வந்துருச்சு அது வந்துருச்சுன்னு இருக்கீங்க?
ஏய் வள்ளி பொண்ணு ஆடணுமா?
நம்ம ஊருக்கு
வள்ளி வள்ளி ஆடணும்ல.
வள்ளி பொண்ணு ஆடணும்.
இந்தா
பெண்கள்லாம் உட்காந்து எவ்வளவு ஆர்வத்தோட உட்காந்துருக்காங்க. மந்தமா ஆளம் ஜோவா கூலம் ஜோன்னுக்கிட்டு. அதனால இந்த ஊர்ல ஒரு ஆட்டத்தை போட்டே ஆகணும். ஆமா போட்டே ஆகணும் ப்ரோ. பாத்துக்கிறேன் ப்ரோ, நீங்க கோபப்படாதீங்க ப்ரோ, நான் எதுக்கு இருக்கேன்.
அந்த பையன் போறது வேற நம்ம மாதிரி தெரியுது. இருக்கட்டும்.
நீங்க ஆடுறீங்களா இல்ல அவர் ஆட சொல்லவா? வேணாம்ல, நீ மூடிட்டு உட்காரு. அதோட
ஆலோலம் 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 ஆலோலம்
ஆலோலா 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 ஆலோலம் போட்டு தடி ஆலோலா.
ஆலோலம் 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 ஆலோலம்.
சோ சோ. ஏ அவருக்கு காலில் என்னம்மா? ஐயா அப்பா.
நீ கிழிச்ச போடியாங்க. ஏய்
அடி அடியில் பிடிக்கிட்டு ஆடிட்டு பீரா பிடிக்கிட்டு பீரா பிடிக்கிட்டு.
ஒழுங்கா ஆடினாளா? அவங்க போட்ட ஊருக்கு அவங்க காசு சும்மா கிடக்குது. 4000 ரூபா வாங்குறான்.
ஏய் ஓடி ஏமாத்துற வேலை எங்க?
ஆ ஆ.
என்ன இதா சாக்குன்னு அம்மாட்ட போற என்ன? இல்ல அம்மாட்ட போற என்ன கணக்கு வழக்கு?
அப்புறம் அம்மாட்ட போவோம், அப்பாட்ட போவாங்க.
தேரோடும் எங்கள் சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடும் மயிலாட்டம்.
ஏய், நான் மேல இருந்து கவலை கேட்கிறேன், நீங்கள் வெறும் கீழே இருந்து கவலை பாருங்க.
ஆ ஆமா.
இங்க யாரெல்லாம் வருவார்கள்?
ஆ வணக்கத்துக்குரியல் வந்தார்னா தக்க மரியாதை செய்வோம்.
வந்தா என்ன பண்ணணும்? கொடுக்கணுமா இல்லையா?
ஆமா.
என்னை ஆசீர்வாதமா அழைக்க வேண்டும்.
ஆ சோ.
ஆழம் சோ.